Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை KM Sareesல இருக்கோங்க. KM Sarees எங்கே இருக்குது அப்படின்னா விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு மொத்த வியாபாரி கடைங்க அது. ஸோ விளக்குத்தூணில் வந்து KM Sarees எங்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்தோடனே A to B இருக்கும். A to Bக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற சந்து வந்தீங்க அப்படின்னா இங்கே KM Sarees மொத்த கடை உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து மொத்தமாக சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். உங்கள் பிஸ்னஸ்க்கு ரொம்பவே ஆப்டான ஒரு கடை தாங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். டெய்லி ஒவ்வொரு பேட்டர்ன் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி ஸ்பெஷலாக பார்க்க போகிறது ஜோதிகா இன்ஸ்பயர்ட் சாரீங்க. ஸோ இதெல்லாம் அந்த ஜோதிகா டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜோதிகா இன்ஸ்பயர்ட் சாரீ கலெக்ஷன் தான். இதில் பாருங்கள். ஸோ இதில் கலர்ஸ் உங்களுக்கு வந்து நிறையாவே இருக்குது. இது எல்லாமே ஜோதிகா இன்ஸ்பயர்டு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் இது எல்லாமே பாருங்கள். ஜோதிகா கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ எல்லாத்தையுமே எடுத்து போட முடியாது. ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், அழகான ஒரு பிங்க்கு. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் ஜெரி வந்துடுது. ஸோ அழகான லாவெண்டர் பேஸ் ஒன்று வந்துடுது. So lavender base, pink base. இது பாருங்கள், பேஸ்டல் க்ரீன் வந்துடுது. இது மாதிரி டிஸ்டம்பர் க்ரீன் வந்துடுது. Onion pink. So எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே ஜோதிகா இன்ஸ்பயர்ட் சாரீ. அழகான ஒரு கோல்டன். ஸோ ஃபுல் கோல்டனில் நம்ம வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னாலும் இந்த மாதிரி எடுக்கலாம். இப்படி செட்டாக நீங்கள் வாங்கிட்டு போய் தாராளமாக பிஸ்னஸ் பண்ணலாங்க. அதிலே செக்டு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். ஸோ எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். நீங்கள் அப்படியே கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டு போயிடலாம். அழகான ப்ளூலேருந்து ஒரு மாதிரி ஆரஞ்சஸ்லேருந்து எல்லா கலர்ஸும் உங்களுக்கு செக்குடுலேயே வந்து கலர்ஸ் பாருங்கள். செக்லேயே அழகான க்ரீனு, கோல்டனு, ப்ளூவு. ஸோ எல்லா கலர்ஸுமே பார்க்க பார்க்க அழகாக இருக்குங்க. இது பாருங்கள் பிங்க்கு. ஸோ அந்த செக்குடுலேயே பிங்க். உங்களுக்கு செக்குடு வேணால் ஜரினா இந்த மாதிரியான பேட்டர்னும் இருக்குது. இந்த மாதிரி செக்டு பேட்டர்னும் இருக்குது. கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி zari pattern, floral zari pattern வந்திருக்கு. ஸோ அடுத்து நீங்கள் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயில் டிசைனோட வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இது பாருங்கள், ஒரு ஆரஞ்சிஷில் வந்து கோல்டன் ஜரி. இது வந்து அது ஷேடு மாறுது. இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா கோல்டன், ஒரு மாதிரி எல்லோவிஷ் கோல்டன், பளிச் லுக் கோல்டன் மாதிரி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், அழகான ப்ளூ. இது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிகா இன்ஸ்பயர்ட் கிடையாதுங்க. இது வந்து நயன்தாரா கலெக்ஷனுங்க. அதில் வந்து checked pattern Nayanthara collection. So Jyothika கலெக்ஷன்ஸும் நயன்தாரா கலெக்ஷன்ஸும் சேர்த்து காமிச்சிட்ருக்கேன். ஸோ நீங்கள் ஜோதிகாவாக மாறணும்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வாங்குங்க. நயன்தாராவை மாறணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வாங்கலாம். ஸோ அவ்வளோ வெரைட்டிஸ் இங்கே இருக்குது. இதெல்லாம் க்ரீன் பேஸில் வரக்கூடிய செக்டு கலெக்ஷன்ஸ். ஸோ இது மட்டும் இல்லைங்க, அதிலே வந்து இது பாருங்கள், ஃபுல் சில்வரில் சூப்பராக இருக்குல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
ஸோ ஃபுல் சில்வரில் வேணாலும் ஃபுல் கோல்டுலேயும் இருக்குது. இந்த மாதிரி ஃபுல் சில்வர்லேயும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இங்கே அவைலபிள்ஸ் நிறையா இருக்குது. இது பாருங்கள், பார்டர் மட்டும் கலர் மாறுது மாதிரி. இது வந்து ஒரு க்ரீன் டச்சில் இருக்குது பாருங்கள், க்ரீன் டச்சில் இருக்குது. ஸோ கோல்டன் ஜரியும் இருக்குது, சில்வர் ஜரியும் இருக்குது. ஸோ க்ரீன் டச் ஃபுல்லாக சில்வர் தான், அது ஃபுல்லாக கோல்டனு. ஸோ இது எல்லாமே வந்து Jothika inspired saree, Nayanthara inspired saree கலெக்ஷனுங்க. Checked பேட்டர்னா நயன்தாரா collection. இந்த மாதிரி செக்டு பேட்டர்ன் இல்லாமல் வருது இல்லையா, இது வந்து ஜோதிகா இன்ஸ்பயர்டு டிஷ்யூ சில்க் சாரீங்க. எல்லா கடைகள்லையும் வந்து உங்களுக்கு வந்து 1000 ரூபா 1500 ரூபான்னு இருந்துச்சு. இங்கே எவ்வளோன்றதை நம்ம கேட்கலாம். இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 520 ரூபான்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் 520 ரூபாய்க்கு இந்த சாரீ கலெக்ஷனை நீங்கள் வாங்கிட்டு போய் தாராளமாக நீங்கள் வந்து இதை வந்து ஒரு 800க்கு விற்கலாம். ஒரு சேலைக்கே நீங்கள் 300 ரூபா லாபம் பார்க்கலாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு சேலைக்கு 300 ரூபானா ஒரு 10 சேலை விற்றோன்னா பார்த்துக்கோங்க, 3000 ரூபாய் லாபம் பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க. நம்ம KM Sarees வந்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸை வாங்கிட்டு போய் பிஸ்னஸ் பண்ணி லாபம் பார்த்து நீங்களும் விமன் என்டர்பிரினர் ஆகலாம். வீட்டில் இருந்தபடியே தாராளமாக நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸை சேல் பண்ணலாம். ஸோ இப்போ டிஷ்யூ மட்டும் தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். அந்த டிஷ்யூலேயே வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டட் டிஷ்யூ பார்க்க போகிறோம். இது பாருங்கள், சில்வர்லேயே வந்து உங்களுக்கு பிரிண்டட் டிஷ்யூ. இதுக்கு வந்து பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஜெயின் சில்வர் பிரிண்ட்டு டிஷ்யூன்னு சொல்கிறாங்க. ஸோ சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்ட்டு வந்துடுது. இது ஒரு பேட்டர்னுங்க. ஸோ அதிலே கலர்ஸ் இருக்குது பாருங்கள், ஃப்ளாரல் டிசைன் மாதிரி கோல்டன் பேஸில் இது ஒரு பிரிண்டட் சாரீ. இது பாருங்கள், இது ஒரு மாதிரி எல்லோவிஷ் பிரிண்டட் சாரீ, காப்பர் பார்டரோட வருது. ஸோ சில்வர் வேணும்னா உங்களுக்கு சில்வரும் இருக்குது, கோல்டன் வேணும்னா கோல்டனும் இருக்குது. இது ரெண்டு காம்பினேஷன் இருக்குது பாருங்கள், டார்க் எல்லோவிஷ் மாதிரி ஒன்று, கோல்டன் மாதிரி ஒன்று. இது பாருங்கள், டிஷ்யூ கோல்டன் டிஷ்யூலேயே ஃபுல் கோல்டு மாதிரி எனக்கு சாரீ வேணுன்றவங்க இப்படி எடுக்கலாம். ஸோ இங்கே என்ன உங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மொத்த கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லாட் லாட்டாக எடுக்கணுங்க. அப்படியே இது ஃபுல்லாக ஒரு செட்டாக எடுக்கணும், இல்லை இது ஃபுல்லாக செட்டாக எடுக்கணும், அப்படி தான் பண்ணணும். இங்கே வந்து நீங்கள் செலக்டிவ் ஆஃப் சாரீஸ் வந்து நம்ம கையில் இருக்குங்க. நீங்கள் வந்து வியாபாரிகள் அப்படின்னா செலக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். உங்களோட இது என்னென்னா நீங்கள் வந்து 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும் மினிமம் அப்படின்னாங்க. இது பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து செட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக செட்டாக இங்கே வந்து எடுக்கலாம். வியாபாரிகள் மட்டும் இல்லைங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸாக செட்டாக எடுக்கிறோம், ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் செட்டாக சேர்ந்து எடுக்கிறோம், நாங்கள் செட்டாக வந்து சாரீ கலெக்ஷன்னா அப்படியே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது பாருங்கள். அப்படியே இங்கே பாருங்கள், 3 சாரீ இந்த பேட்டர்ன்லேயே கிடச்சிருச்சு. இந்த பாருங்கள், இந்த சாரீலாம் அப்படியே நீங்கள் செட்டாக எடுக்கலாம், அப்படியே ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் செட்டாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செட்டாக எடுக்கலாம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம KM Sarees. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நம்ம KM Sarees எங்கே இருக்குது அப்படின்னா விளக்குத்தூணில் A to B ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சந்தில் தான் நம்ம KM Sarees இருக்குது. இது வந்து மொத்த வியாபாரிகளுக்கான கடை தாங்க. ஸோ நீங்கள் மொத்தமாக சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னா தாராளமாக நீங்கள் வந்து எடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி செட்டாக எடுக்கணும், நாங்கள் ரீட்டைலிங் எங்கள் ஓன் பர்பஸ்க்காக எடுக்கிறோம், பட் செட்டாக எடுக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளோட KM Sareesங்க. ஸோ அது மட்டும் உங்களுக்கு நீங்கள் வந்து டிஷ்யூ மட்டும் நம்ம பார்க்கல. டிஷ்யூலேயே வந்து ஜோதிகா டிஷ்யூ பார்த்துருக்கோம், நயன்தாரா டிஷ்யூ பார்த்துருக்கோம், நார்மல் டிஷ்யூ சாரீஸ் பார்த்துருக்கோம், இது வந்து பிரிண்டட் டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். அதை தாண்டி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபுல் ஜரி கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது.
சாரீ ஃபுல்லாமே ஃபுல் ஜரியில். இது சென்னை சில்க்குன்னு சொல்கிறாங்க. சில்கோட பேரே வந்து சென்னை சில்க் சாரீ. ஸோ இந்த பேட்டர்ன்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி சாரீ ஃபுல்லாமே ஜரி கிராண்டாக வந்துடுது. ஸோ இது ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீங்க. நீங்கள் கிஃப்ட்டு பர்பஸ்க்கெலாம் தாராளமாக இந்த மாதிரியான சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ஃபேன்சி பட்டு மாதிரியான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, ஃபங்க்ஷனுக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். எவ்வளோ கலர்ஸ் அவைலபிள் இருப்பாங்க. க்ரீன்லேருந்து சிந்தாமணி ப்ளூ, இது வந்து ஒரு மாதிரி பிங்க்கு, அரக்கு கலர். ஸோ இவ்வளோ கலர்ஸ் இது பாருங்கள். மெரூன்லாம் சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது நம்ம KM சாரீஸில். அதுக்கப்புறம் இதெல்லாமே சில்வர் ஜரிங்க. சில்வர் ஜரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கோல்டன் ஜரி மட்டும் இல்லை, சில்வர் ஜரியும் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. லாவெண்டரில் பாருங்கள், சில்வர் ஜரி பேஸில். இதெல்லாம் பட்டு லுக் மாதிரி உங்களுக்கு ரா சில்கில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஃபுல்லாமே சில்வர் ஜரி இருக்கிற மாதிரி. இதெல்லாம் ரொம்ப ராயலாக இருக்குது. சுப்ரீம் சில்வர் ஜரிங்க, சில்வர் டிஷ்யூ தான். அதிலே கலர்ஸ் உங்களுக்கு நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அழகான லாவெண்டருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த கலரை பார்க்கும் போதே எடுக்கணும்னு தோணுது. அந்த அளவு அழகான லாவெண்டர் பேஸில் இருக்குது. பாருங்கள், மைல்டு ஆரஞ்சு சூப்பராக இருக்குது. சிந்தாமணி ப்ளூ ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் 500 600ன்னும் போது ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சிலங்க. ஸோ நீங்கள் வாங்கி தாராளமாக அதெல்லாம் நீங்கள் 1000 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். அந்த மாதிரி ரொம்ப ஒர்த்தான சாரீஸ் இதெல்லாம் பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. நீங்கள் பெரிய கடைகளில் நம்ம போய் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்குகிறோம், 1000 ரூபாய் அப்படின்னும் போது நம்ம தாராளமாக வாங்கிட்டு வரோம். இங்கே இந்த மாதிரி மொத்த கடைகளில் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கும் போது நமக்கு ரொம்பவே சீப்பரான அமௌண்ட்டில், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான அமௌண்ட்டில் நமக்கு கிடைக்கும். அதுதான் இந்த மாதிரியான மொத்த கடைகளில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜுங்க. பெரிய பெரிய கடைகள் வந்து இந்த மாதிரியான மொத்த கடைகளில் வாங்கி தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம மக்கள் நேராக அந்த மாதிரி மொத்த கடைகளில் வாங்கும் போது நமக்கு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸாக இருக்கும். நம்ம பட்ஜெட்டில் பெரிய கடையில் நம்ம வந்து ஒரு 2 சாரீ வாங்குற இடத்துல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து 5-6 சாரீ வாங்கிட்டு போயிடலாம். அந்த மாதிரி நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்னே சொல்லலாங்க. பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி ஜரீஸ் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து சில்வர் ஜரி சாரீஸ் பார்த்தோம். ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் இங்கே வந்து தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ ஒரு கலெக்ஷன்ஸ்லேயே அவ்வளோ ஒரு ஏரியாலே நம்ம அவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆரணி பட்டு உங்களுக்கு மேலே ஃபுல்லாக ஆரணி பட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே இந்த சைடு வந்து நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.